பவித்ரம் கூர்ச்சம் கட்டப்பிள்ளை தர்ப எள்ளு ஒரு சொம்புல ஜலம் தட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரம் ஜலத்தை விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். கேசவார் இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. நாராயணார் இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. மாதவார் இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. ஹரிகோவிந்தார் விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரார் புருஷோத்தமார் அதோக்ஷியார் நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனார் உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்ரம் வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாஹ பவித்ரம் திருத்வார் புனரா ஆகமனாயதார். ரெண்டு கட்டப்பில் தர்பைய கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டப்பில் தர்பையா பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்மபத்ரே சுவாசீனஹார். பிள்ளையார் குடிக்கங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே வரவழைச்சிக்கிறது. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷியே பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமே விநியோகா ஓம் போஹோர் புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷः அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸரோ ஓம் போம் போ. சங்கல்பம் பண்ணிக்கிறது. வலது தோட மேலே வச்சுக்கணும். மமோபார்த்த சமஸ்த துருத க்ஷயத்வாரஹ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞய லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரேர் அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டேர் மேரோஹு தட்சிணதிக்பாஹே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः சம்வத்சராணாத் क्रोधि वरुषनाम संवत्सरे दक्षिणायने வருஷருதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே ஏகாதஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்தோ உபரி துவாதஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்து பானுவாசரே யுக்தாயா மகாநக்ஷத்ரே சம்யுக்தாயாம் விஷ்ணுநக்ஷத்ர ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதோ மகாலய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷேத். கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூனல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூனலை பிடிச்சுக்கோங்க, கை நீட்டி பிடிச்சுக்கோங்க, ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கிறது. வலதுகை கட்டவர்களால் பூனலை பிடிச்சுக்கோங்க, இப்படி பிடிச்சுக்கணும், ஜலம் எடுத்து விட்டுக்கணும். பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்ஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சுக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
பிதரண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுபபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதృகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணல் இடதுகை புறமாவே இருக்கட்டும். தட்டில் கூர்ச்சோம் ரெண்டு கட்டை தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்தோமா திரு திருப்பி பிடிச்சுக்கோங்க. பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். வசுரூபினாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகீனாம் கோத்திரம் அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேரு. பசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவருடைய அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமஹ பாட்டி பேர். வசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகிம் அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. எப்பயும் யார் யார் பேர் சொல்லுவேலா எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும்.
இன்னும் அப்படியே தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண பித்ரு வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கணும். ஏகே ஜாஸ்மா குலே ஜாதா தே கிருண்ணந்து மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை வலதுகை புறம் மாற்றிக்கோங்க. சப்யைனார் கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு அவுத்து போட்டுருங்க. பவித்ரே கூர்ச்சே விசுர்ஜா க்ஷேமாய புனராராகமனாயசா. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷணபதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங்கிருதயா தேவா சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நல்லா சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.